பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
தாங்கி நடத்தும் கிருபை இது, தாழ்வில் நினைத்த கிருபை இது. தாங்கி நடத்தும் கிருபை இது, தாழ்வில் நினைத்த கிருபை இது. தந்தையும் தாயும் கைவிட்டாலும் தயவாய் காக்கும் கிருபை இது. தந்தையும் தாயும் கைவிட்டாலும் தயவாய் காக்கும் கிருபை இது. அப்பாவும் கிருபைகளால் என்னை காத்து கொண்டீரே. அப்பாவும் கிருபைகளால் என்னை அணைத்து கொண்டீரே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம். ஏசாயா நாற்பத்தி ஆறு நான்கு. நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். ஆண்டவர் நம்மை தாங்கி வழிநடத்துகிற தேவன். ஒருவேளை எனக்கு வயதாகிவிட்டது, எனக்கு பலவிதமான சோர்வுகள் பலவீனங்கள் என்னை சூழ்ந்து கொள்ளுகிறது என்று சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உற்சாகப்படுத்துகிறார். முதிர் வயதிலும் நாம் கனித்தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்போம் என்று ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் சொல்லுகிறது. சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதினைந்து அப்படி சொல்லுகிறது. ஆகவே நம்மை முதிர் வயது வரையிலும் நரை வயது மட்டும் நம்மை தாங்குகிற ஒரு தேவன். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். யார் மறந்தாலும் நம்முடைய முதுமையின் நேரத்தில் பலர் ஒருவேளை நம்மை கவனிக்க மறக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை கவனிப்பார். அவர் நம்மை தாங்குவார். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக என்று தாவீது எழுதுகிறார். தாவீது என்ன சொல்லுகிறார்? இந்த சந்ததிக்கு உமது வல்லமையை நான் தெரிவிக்க வேண்டும், வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தை அறிவிக்க வேண்டும். அதுவரையிலும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவன் ஆகும் வரைக்கும் என்னை கைவிடாமலிரும் என்று சொல்லி தாவீது ஒரு விண்ணப்பமாய் ஏறெடுக்கிறார். நான் எதற்காக முதிர் வயது வரையிலும் என்னை கைவிடவே கூடாது என்று கேட்கிறேன் என்றால், இனி வரும் சந்ததிக்கும் உடைய வல்லமையை நான் வெளிப்படுத்த வேண்டும், வரப்போகிற யாவருக்கும் உடைய பராக்கிரமத்தை நான் அறிவிக்க வேண்டும். தேவனுடைய வல்லமையின் பராக்கிரமத்தை நான் அறிவிக்கும்படியாக எனக்கு அந்த பலனை தாரும் என்று கேட்கிறார். இந்த காலை வேளையிலே நரை மயிருள்ள வரைக்கும் என்னை கைவிடாமல் இரும் என்று கேட்கிறார். எதற்காக? ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக. இந்த காலை வேளையில நாமும் கேட்போம், ஆண்டவரே, என்னுடைய முதிர் வயது வரையிலும் நான் உமக்கு ஊழியம் செய்ய வேண்டும். உம்முடைய பராக்கிரமத்தையும் உம்முடைய வல்லமையை நான் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும், வருகிற சந்ததிக்கு நான் அறிவிக்க வேண்டும் என்று தாவீதை போல நாம் இந்த காலை வேளையிலே ஜெபிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய முதிர் வயது வரையிலும் நரை மயிர் உள்ள வரைக்கும் நம்மை தாங்குவார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே எதை குறித்து நீ பயப்படாதே. முதிர் வயதா இருக்கலாம், பலவீனமாயிருக்கலாம், எதுவாயிருந்தாலும் ஆண்டவரை முழுமையாய் பற்றி கொள்ளும் பொழுது ஒன்றும் நம்மை சேதப்படுத்தாது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். திகையாதே, நான் உன் தேவனாய் இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்துவேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் எந்த வயதிலும் ஆண்டவர் நம்மை தாங்கி நம்மை வழி நடத்துவார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நான் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எப்பொழுது உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். உலகத்தின் முடிவு பரியந்தமும் சதா காலங்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாய் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். எதற்கெல்லாம் ஆண்டவர் தப்புவிக்கிறாராம்?
வேடனுடைய கண்ணி, சத்துரு வைத்திருக்கிற கண்ணிகளுக்கு நம்மை தப்புவித்து பாதுகாக்கிறார். மாத்திரமல்ல, பாழாக்குகிற கொள்ளை நோய்களுக்கும் ஆண்டவர் நம்மை தப்புவித்து காப்பாற்றுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினாறாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவை மரணத்துக்கும் என் கண்ணை கண்ணீருக்கும் என் காலை இடறுதலுக்கும் தப்புவித்தீர் என்று தாவீது சொல்லுகிறார். நம்மை ஆண்டவர் எப்படியெல்லாம் தப்புவித்து பாதுகாக்கிறார். ஆத்துமாவை மரணத்துக்கு தப்புவித்து பாதுகாக்கிறார். நம்முடைய கண்ணை கண்ணீருக்கு விலக்கி ஆண்டவர் பாதுகாக்கிறார். நம்முடைய கால்கள் இடராதபடிக்கு இடறுதலுக்கு தப்புவித்து நம்மை பாதுகாக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நம்மை தாங்குகிற தேவன், நம்மை ஏந்துகிற தேவன், நம்மை சுமக்கிற தேவன், நம்மை தப்புவித்து பாதுகாக்கிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உற்சாகமாய் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்ன பலவீனத்தோடு சோர்வோடு வயதாகிவிட்டது என்கிற ஒரு விரக்தியோடு கூட பாரத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையிலே உற்சாகப்படுத்துகிறபடினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. நான் உன்னை தாங்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறேன், ஏந்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறேன், சுமப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறேன், தப்புவிப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறேன். ஆகவே இந்த வாக்கு தத்தங்களை இந்த காலை வேளையில சுதந்திரித்து கொண்டு இன்னும் உற்சாகமாய் முழு பலத்தோடு ஆண்டவரை துதித்து ஒவ்வொருவரும் முன்னேறி செல்ல பலன் தாரும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.